கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணை. மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கொடுக்கப்பட்டது. அவை எங்கே? விசாரணைகள் தீவிரம். சிங்கள பாதாள உலக குழுவை ஆயுதங்களை வழங்கி ஊக்குவித்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சிறையில் நடந்த விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சிகள். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்த பெரும் தொகை பணத்தை முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மோசடியாக வழங்கிய முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த, ரணில், கோட்டாபய ராஜபக்ச சிக்கப் போகும் முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்த பாதாள உலக குழுவின் தலைவன் ஜின்னட்டிய மகேஷின் நண்பர் ஆயுதங்களுடன் அதிரடி கைது. மீண்டும் பாராளுமன்றத்திற்குள் ரணில் விக்ரமசிங்கே நுழைவது உறுதி. அவருடைய நுழைவுடன் அனுர அரசாங்கம் முடிவுக்கு வரும். ராஜித சேனாரத்தின எச்சரிக்கை. யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கு அமைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தமிழ் தேசிய கட்சிகள் நிதியை திருப்பி அனுப்பிய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர்.
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினால் வழங்கப்பட்ட துப்பாக்கியொன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மாதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுஷிடமிருந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த துப்பாக்கியின் இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது குறித்து தெளிவுபடுத்த தவறியமையாலேயே அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவில் விசாரிக்கப்படும் நிலையில் இன்று கம்பகா நீதவானிடம் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். காணாமல் போன துப்பாக்கி தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலும் விசாரிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் CID எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா நேற்று கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரது தனிப்பட்ட துப்பாக்கி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர்களின் கைகளில் சிக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக இருபத்தி ஆறாம் தேதி மாலை CID அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷ் என்பவரின் விசாரணையை தொடர்ந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு பாலத்திற்கு அருகிலுள்ள பச்சைக்காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வந்து கடந்த காலத்தில் நாட்டை ஆட்சி செய்தது போல் உதவுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திற்கு வருவதில் எந்த ஆர்வமும் இல்லை எனவும் அவர் இது தொடர்பில் தன்னிடம் கூறியதாகவும் முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர், இந்த நாடாளுமன்றத்திற்கு வருவதில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று அவர் என்னிடம் கூறியுள்ளார். அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என அவர் என்னிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி பதவியை அடைந்து விட்டேன். நான் இனி எந்த பதவிகளையும் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டிற்கு நான் தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல உதவுவேன் எனவும் அவர் என்னிடம் கூறியுள்ளார். நாங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் அவர் மீது மிகுந்த அனுதாபம் கொண்டுள்ளனர் என்று கூறுகின்றார்கள். அவர் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதுபோன்ற கதைகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. இரண்டு அல்லது மூன்று இடங்களில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளில் இருந்து தகவல்களை கண்டேன். அவை அனைத்திலும் அந்த விடயம் உள்ளது என தெரிவித்தார். ஜனாதிபதி நிதியம் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் ஐம்பத்தாறு பேருக்கு சட்டத்திற்கு புறம்பாக நூற்று முப்பது மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருத்துவ உதவியாக வழங்கியுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இவ்வாறு மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிதியுதவி கொடுப்பனவுகள் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி நிதியிலிருந்து கடன்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் இந்த தொகை மீள வசூலிக்கப்படவில்லை எனவும் அறிக்கை தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சட்டத்தின் விதிகளுக்கு புறம்பாக சுமார் மூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. குறித்த மூன்று கோடி ரூபாயில் ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான தொகை மீட்பு அடிப்படையில் வழங்கப்பட்ட போதிலும் அந்த தொகை வசூலிக்கப்படவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட பின்னணியில் மாகந்துர மதுஷின் குழுவை அவர் வழிநடத்தினாரா என்ற கேள்வி எழுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இனவாத அரசாங்கங்களோடு கைகோர்த்து செயற்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். மாகந்துர மதுஷிடமிருந்து பெறப்பட்ட கைத்துப்பாக்கி விவகாரத்திலேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகின்றது. டக்ளஸின் ஆயுதம் எப்படி பாதாள உலக குழு தலைவர் மதுஷிடம் சென்றது?
இதை டக்ளஸ் அவரிடம் கொடுத்தாரா அல்லது அந்த பாதாள உலக குழுவை இவர் வழிநடத்தினாரா அல்லது அந்த குழுவுடன் ஆதரவாக செயற்பட்டாரா என்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா தமிழீழ தேச விரோதி என மக்கள் மத்தியிலும் பேசப்படுகின்றார். மேலும் தமிழீழம் என்ற விடயம் சாத்தியமில்லை என கூறி ஆயுதங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு வைத்திருந்ததற்கான காரணம் களவு மற்றும் கொலைக்காக என்பதே. இது குறித்து அவரிடம் நேரடியாக கேள்வியும் எழுப்பியிருந்தேன். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பல்வேறு முறைப்பாடுகள் சர்வதேச அமைப்புகளிடம் காணப்படுகின்றன. ஆனால் அவ்வாறான விடயங்களுக்காக குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. இது வெறும் கண் துடைப்புக்காக இடம்பெற்ற கைதாகவே கருத முடிகின்றது. எனினும் போதைப் பொருள் கடத்தக்காரர் மதுஷுடனான தொடர்பு அம்பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலே டக்ளஸ் மீதான சர்வதேச குற்றவியல் விசாரணையே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்றார். யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டு அரங்கினை நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட சுமார் நூற்று அறுபத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றப்பட உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலில் உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான கேள்வியின் போது பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருவது யாவரும் அறிந்த விடயம். நீதிமன்ற வழக்கு இடம்பெறுகின்ற காரணத்தினால் வழக்கு நிறைவடையாமல் கட்டுமானங்களை மேற்கொள்ள முடியாத நிலையில் குறித்த நிதியை கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பில் கட்டுவதற்குரிய உத்தரவு கிடைக்குமாயின் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படும் அல்லாவிட்டால் மாற்றுக்காணியொன்றை தேர்வு செய்து உள்ளக விளையாட்டு அரங்கினை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். வெளிநாட்டில் தரை தலைமறைவாகியுள்ள பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவருமான ஹினட்டியன மகேஷின் உதவியாளரான ஜிங்கா எனப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கியொன்றும் அதன் மெகசீனும் இருபத்தைந்து டி ஐம்பத்தாறு ரக தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் மினுவாங்கொடை, அங்கொடை, ஹினட்டியன மற்றும் கட்டுநாயக்க ஆகிய பகுதிகளில் ஹினட்டியன மகேஷ் என்ற பெயரில் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் பொதுமக்களிடமிருந்து லஞ்சம் வசூலித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் பிரதேசவாசிகள் பெரும் அச்சத்தில் இருந்துள்ள நிலையில் காவல்துறையில் எவ்வித முறைப்பாடுகளும் வழங்கப்படாத காரணத்தினால் காவல்துறையினர் விசேட அவதானம் செலுத்தியுள்ளனர்.